ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வரும். அதில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்கலாம். தொடர்ந்து கேட்டுகிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை குபசேதுஅம்மாள் அவர்கள் எழுதிய குடும்ப சிறுகதை புயல் ஓய்ந்தது அப்படிங்கிற ஒரு கதை. ஏற்கனவே குபசேதுஅம்மாள் அவர்கள் எழுதிய ஒரு கதை குலவதிங்கிற கதை ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப அருமையான கதை. அந்த கதை அவருடைய இரண்டாவது கதையாக புயல் ஓய்ந்தது கதையை இந்த வீடியோவில் நம்ம கொடுக்குறோம். இந்த கதையும் மிக அற்புதமான கதை. இது வந்து ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டே கேரக்டர் வச்சு தான் இந்த கதையை எழுதியிருக்காங்க. முழுக்க முழுக்க கதை முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயலாக் ஓரியன்டாக இருக்கும். குபசேதுஅம்மாள் சம்மந்தப்பட்ட ஒரு அறிமுகம் கண்டிப்பாக நமக்கு தேவை. இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு வந்து அவங்கள பற்றி தெரியாது. அதனால அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு அறிமுகம் கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுக்கணும். நம்ம சேனலை நம்ம கொடுக்கலனாவே யாரும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஸோ அது வந்து அவருடைய குபசேதுஅம்மாளுடைய மற்றொரு சிறுகதை வீடியோவில் இந்த அறிமுகத்தை நான் கொடுக்குறேன். ஏன்னா நான் இப்போ தான் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த கதை வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ இந்த கதையை நான் கேட்கலாம். குபசேதுஅம்மாள் எழுதிய புயல் ஓய்ந்தது குடும்ப சிறுகதை. இவங்க எழுதின கதைகள் எல்லாமே தமிழக அரசுனால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த கதையும் வந்து comes under creative common licence. ஐப்பசி மாதத்து அமாவாசை. அந்தியில் பிடித்த மழை விடாமல் ஒரே மாதிரியாக அடித்து பெய்து கொண்டிருந்தது. நல்ல நிசி வேளை. இடியும் மின்னலுமான அந்த அடைமழையிலும் சாரதா தன் அறையின் ஜன்னல்களையும் கதவையும் திறந்து போட்டுவிட்டு தூக்கம் கொள்ளாமல் மருகும் மனவேதனையை வெளியுலகத்து ஆர்ப்பாட்டத்தோடு கலந்து கண்டுகொண்டு சாய்மானத்திலேயே கிடந்தாள். இன்னும் பலமான மழை வலுக்கவே அவள் மீது சாரல் அடித்தது. எழுந்து ஜன்னலை மூடும் சமயம் வாசற்கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. நின்று கேட்டாள். ஒரு தடவை, மறுதடவை, பிறகு தொடர்ந்து தட்டுவது கேட்டது. சரி, நமது வீட்டு கதவுதான் என்று மாடியிலிருந்து இறங்கி வந்து கதவருகில் நின்று கதவை திறக்காமலேயே யாரது என்று கேட்டாள். நான் தான் சாரதா, திற. குரலை கேட்டதும் அப்படியே நின்று விட்டாள். ஒரு காலத்தில் அமுதச் சுவையாக இனித்த அந்த குரல் இன்று கர்ண கொடூரமான துவனியாக கேட்டது. உள்ளே இருந்து பதிலுமின்றி கதவும் திறக்கப்படாதது கண்டு மறுபடியும் சாரதா, கதவை திற, நான் தான் என்றது மறுபடி வெளியிலிருந்து குரல். தாழ்பாலை நீக்கிவிட்டு உள்ளே வந்து விட்டாள் சாரதா. கதவை திறந்து கொண்டு நடராஜன் அவள் பின்னாலேயே கூடத்திற்கு வந்து நின்றான். சாரதா திரும்பி நின்று வந்தவனை பார்த்து, வாருங்கள் ராஜா, சௌக்கியமா என்று கேட்டவுடனேயே நடராஜனின் நம்பிக்கையில் ஒரு பாதி செத்துவிட்டது.
அந்த அதிர்ச்சியினால் தூண்டப்பட்டவனாக மெய் மறந்து போய் அவளை நோக்கி பாய்ந்தான். சட்டென்று இரண்டடி பின்வாங்கி நின்று கொண்டாள் சாரதா. கூரிய சிரிப்பொன்று சிரித்துக்கொண்டு, இவ்வளவு பிரேமை உங்களுக்கு எப்போது உதித்தது என்று அவனை பார்த்து கொண்டே கேட்டாள். அவளுடைய அந்த தீஷண்ய வகசிதமான சிரிப்பு பாணம் போல நடராஜனின் உள்ளத்தில் தைத்தது. ஒரு நிமிஷம் ஸ்தம்பித்து நின்று பிறகு தெளிவடைந்து, சாரதா, உன் தயாளத்தை நம்பி எனது தவறை உன் முகத்தின் முன் ஒப்புக்கொண்டு உனது மன்னிப்பையும் உன்னையும் கேட்கிறேன். என்னை ஏமாற்ற. எட்டி கசப்பை விழுங்குவது போல அந்த வார்த்தைகளை வாங்கிக் கொண்ட சாரதாவின் தோற்றத்தைக் கண்ட நடராஜன் மேலே பேச முடியாமல் திகைத்து நின்றான். நிலைமையை சமாளித்துக் கொண்டு சகஜ பாவத்துடன் சாரதா, உட்காருங்களேன், தீர்த்தம் வேண்டுமா என்றாள் உபசாரமாக. வேண்டும், கொண்டு வா என்றான். வந்ததும் வாங்கி குடித்தான். உட்கார்ந்து கொண்டான். பேசாமல் எதிரே சிலை போல நிற்கும் மனைவியை உற்று பார்த்தான் ஐந்து நிமிடம். ஐந்து வருஷங்களுக்கு முன்பு எந்த கம்பீர ரூபத்தையும் ஞான சோபையையும் கண்டு தன் உள்ளத்தை பறிகொடுத்தானோ அதே கம்பீர ரூபமும் தேஜஸும் அவளுடைய தோற்றத்தை மறுமுறையாக அதுவும் ஸ்பஷ்டமாக கண்டான். மனம் படாத பாடுபட்டது. தத்தளித்து உருகினான். அதே அளவில் குரலும் கெஞ்ச, சாரதா வாய்ப்படி உட்கார் என் பக்கத்தில், மாட்டாயா என்று விம்மினான். ஒரு காலத்தில் மெழுகு போன்ற சுபாவமாக இருந்த சாரதா இன்று இரும்பு வன்மை பெற்ற தன்மையுடன் தீர்க்கமான குரலில், இருக்கட்டும், இந்திராவும் குழந்தையும் சௌக்கியந்தானே என்று கேட்டுக்கொண்டே நின்ற இடத்திலேயே உட்கார்ந்து கொண்டாள். கேள்விக்கு செவி கொடாதவனாக இரு கைகளையும் ஒரு நெற்றியில் ஊன்றிக்கொண்டு பூமியை நோக்கினான். அவனுடைய இரு கண்களிலிருந்தும் நீர் கொட்டி கொண்டிருந்தது. அப்படியாக அரை மணி நேரம் சென்றது. வேகம் தணிந்து அவன் தலை நிமிரும் வரையிலும் சாரதா கல் மாதிரி உட்கார்ந்திருந்தாள். பிறகு அவனாக ஓய்ந்து தலையை நிமிர்த்தி அவளை பார்த்தான். நீர் வழியும் கண்களுடன் தேம்பிக் கொண்டு, சாரதா போதும், இறங்கு எனக்காக என்றான் பரிதாபமாக. நீங்கள் என்ன சிறு குழந்தையா? ஆண் பிள்ளைகளுக்கு கண்களில் ஜலம் வரக்கூடாது. அது கோழைத்தனத்தின் அறிகுறி அல்லவா? அந்த வகையில் நான் உங்களை மதிப்பிட மாட்டேன். முதலில் கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள் என்றாள் அவள். நானா துடைத்துக் கொள்ள வேண்டும் சாரதா? உன் மனதை எவ்வளவு இறுக்கிவிட்டேன். பாவி நான். என் கண்ணே, உனது அன்பு எங்கே? அதை என் மீது சொறி. இல்லாவிட்டால் உயிர் வாழ என்னால் சாத்தியமில்லை சாரதா.
ராஜா, கொஞ்சம் பொறுங்கள். இருந்த அன்பையெல்லாம் அன்றே உங்களுக்கு அளித்து விட்டேன். பாக்கி வைத்திருக்கவில்லை இன்று கொடுக்க. ஆண்களின் அன்புக்கும் பெண்களுக்கும் இதுதான் வித்தியாசம். உங்களுக்கு தெரியாத தத்துவமா இது? ஆமாம், உண்மை, நிஜமான வார்த்தை. பிறந்து பிறந்து மாய்வதும் நிமிஷத்தில் மாறுதல் அடைந்துவிடும் சபல சித்தமும் தான் ஆண்களின் அன்பு என்று சொல்லுகிறாய். வாஸ்தவம்தான். இதே வீட்டில் முதல் முதலாக உன்னை கண்டதுமே உனது கம்பீர உருவமும் நளினமான சுவாபமும் என்னை ஆட்கொண்டது. உன்னை எனது மனைவியாக்கிக் கொண்டேன். நான் புருஷன், நீ மனைவி, எனது கட்டளைப்படி நீ நடக்க வேண்டியது என்ற நினைப்பில் என் மனம் போன போக்கிலெல்லாம் உன்னை நடத்தினேன். எதனால்? மனைவி என்பவள் கணவனுடைய அடிமை என்ற ஆவேசத்தில். உனக்கும் ஒரு மனம், அபிலாஷைகள், உணர்ச்சிகள் என்பது இருக்கிறது என்ற ஞாபகமே இன்றி உன்னை எனது இஷ்டப்படி ஆட்டுவித்தேன். அது மட்டுமல்ல, என்றாவது ஒரு நாள் உனது உயர்வை நீ சூசகமாக நினைவூட்டுவது கூட எனக்கு விஷயமாக இருந்தது. ரொம்ப சாதாரணமாக அதை சகித்து கொண்டு போனாய். எனது போதாத காலத்தின் விளைவாக உன்னை மாத கணக்காக தனிமையில் திணற விட்டுவிட்டு வாட்டி வதக்கி உன்னால் எனக்கு சுகமே கிடையாது என்று நேருக்கு நேராக நின்று முகத்தை பார்த்து கேட்டேன். அதையும் பொறுத்து கொண்டாய். தவறு என்னுடையதாக இருக்க உன்னை மலடு என்று மனம் துணிந்து கூறி எனது உதாசீனத்தை காட்டி எனது திருப்திக்கு உன்னை இரையாக்கிக் கொண்டேன். அதையும் சகித்து கொண்டு வாய் திறவாமல் எனக்கு மறுமணம் செய்வித்து அந்த சிறுமைப்படுத்தி எனக்கு அளித்துவிட்டு அப்போதும் உனது தன்மை மாறாது எனது வீட்டில் ஒரு வேலைக்காரியின் நிலைமையில் இருந்தாய். சாரதா, ஆண்டவன் உன் பக்கத்தில் இருந்து அதே சமயத்தில் எனது கொடிய சித்த விருத்தியை விளம்பரம் செய்ய உன் மூலம் எனக்கு ஒரு மகனை அளித்தார். அதுவும் என் குழந்தை என்ற நினைவே எனக்கு இல்லாமல் போய் அவளுக்கு பிறந்த குழந்தையை குழாவி உனது குழந்தையை வெறுத்தேன். எனது வெறுப்பையும் வேண்டாமையையும் அங்கீகாரம் செய்து அந்த என் மாணிக்கத்தை மண்ணுக்கு இரையாக்கிவிட்டு அதன் பிறகும் மனோதிடத்துடன் என் வீட்டில் இருந்தாய். ராஜா, அதே மனோதிடம் இன்னும் என் மனதில் இருக்கிறது. இருங்கள், பின்பாதியை நான் முடித்து விடுகிறேன். நீங்கள் என்னை நடத்திய விதம் என்னை எவ்விதத்திலும் பாதிக்கவில்லை. எனது லோக அனுபவத்தை விருத்தி செய்தது. அதையெல்லாம் பற்றி இப்போது என் மனதில் ஒருவித நினைவும் இல்லை. ஆமாம், இன்று கேட்கிறேன் சாவகாசமாக. குழந்தை இறந்த அன்று என்னை வந்து துக்கம் விசாரித்தீர்களே, அதன் அர்த்தம் என்ன? ஒரு தரம் அல்ல, லட்சம் தரம் கேள். நான் அபராதி, அந்த நினைப்பில் கேட்டிருக்கிறேன். எனக்கு பாத்தியம் என்ற நினைவு இருந்தாலன்றோ நான் துக்கப்பட. சாரதா, அந்த பாதக செயலுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் என்னை நான் தண்டித்துக் கொண்டிருக்கிறேன். உனக்காக இதை நான் சொல்லவில்லை. சரி, அது இருக்கட்டும். சந்துரு நன்றாக பேசுகிறானா? வா சாரதா, வந்து பாரவனை.
சௌக்கியமாக இருக்கட்டும். எனது பாவ கண்களால் அவனை பார்க்க வேண்டாம். யாருடையது பாவக்கண்கள்? சுகத்தையும் துக்கத்தையும் சமதிஷ்டியுடன் பார்க்கும் உனது கண்களா பாவக்கண்கள்? சாரதா, முதலிலும் முடிவிலும் கண்ட நான் நடுவில் ஏன் காணவில்லை? அதிசயம் என்ன இருக்கிறது இதில்? விதியாகிய படுதா நம் இருவருக்கும் நடுவில் இருந்தது. அதுவே காரணம். இப்போது இல்லை. சாரதா, வா என் அருகில். இனி அதற்கு தேவையில்லை. எனக்கு இருக்கிறது சாரதா, வா. நீ இல்லாமல் வீடு நன்றாக இல்லை. நடராஜன் இந்த வார்த்தையை சிந்தியதுதான் தாமதம். சாந்த ஸ்வரூபமாக நின்ற சாரதா வினாடியில் சீறி எழுந்தாள். அவளுடைய கண்கள் தணலாக ஜொலித்தன. என்ன சொன்னீர்கள்? நான் இன்றி வீடு நன்றாக இல்லையா? ஆமாம், நன்றாக இல்லை. எல்லாம் மறந்துவிடு. நமது கஷ்டகாலம் நீங்கிவிட்டது. அது என்றோ நீங்கிவிட்டது, இன்றல்ல. எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லு சாரதா. உன் வீட்டுக்கு நீ வர வேண்டாமா? என் வீடா? அது எங்கே இருக்கிறது? அந்த வீட்டில் உங்கள் குழந்தைக்கே அன்னமும் இடமும் இல்லை என்றால் எனக்கு எங்கிருந்து கிடைக்கும்? ஒரு காலத்தில் உங்களுக்கு இந்த கழிவிறக்கம் தோன்றாமல் இருக்காது என்பது எனக்கு தெரியும். எனக்கு பதிலாகத்தான் இந்திரா இருக்கிறாளே. நீங்கள் கருதியபடி மலடியாக நின்று விடாமல் காத்த கடவுள், அது போதும் என்ற திருப்தியுடன் உங்களுக்கு பாரமாக அங்கிருந்து கொண்டு என்ன பயன்? வந்துவிட்டேன். எனது பர்த்தா சுகமடைய வேண்டி அதற்கானதை செய்து எனது ஆயத்தை நான் நிறைவேற்றிவிட்டேன். நான் அவளுக்கு கற்றுக் கொடுத்த பதி சேவையை அவளே எனக்கு போதிக்கும் அளவில் உயர்வடைந்து விட்டாள். என் வேலை சித்தியாகிவிட்டது. என் துயரமும் இன்றோடு நிவர்த்தி. உங்களையும் மறுமுறையாக கண்டுவிட்டேன். துயரம் தீர்த்த தங்களுடைய பாதங்களுக்கு மிகப்பெரிய நமஸ்காரம். நிஜம்தானா சாரதா இது? எனது சுபாவம் என்றும் ஒரே மாதிரிதான். சுயநலமற்றது என்று நிமிர்ந்து சொல்ல இடம் வைத்துக் கொண்டுதான் நான் மனிதர்களுடன் பழகுகிறேன். எனது முடிவில் தவறுதல் ஏற்பட இடமே கிடையாது. மிஞ்சி விட்டாயா உன் கணவனை? ராஜா, அது விதியின் கூற்று, என்னதல்ல. இந்த ஞானமில்லாவிடில் நான் என்றோ தற்கொலை புரிந்து கொண்டிருப்பேன் என்றாள் சாந்தமாக. சாரதாவின் பதிலில் ஆழ்ந்தபடியே வெளியுலகை பார்த்தான் நடராஜன். வெளியே நிகழும் ஆர்ப்பாட்டம் அவனுடைய உள்ள போராட்டத்திற்கு எவ்விதத்திலும் குறைந்திருக்கவில்லை. புயல் ஓய்ந்தது சிறுகதை இத்துடன் முற்றும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த சிறுகதை. கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகியிருக்கு. அப்பவே வந்து இது மாதிரியான ஒரு புரட்சிகரமான கருத்தை வலியுறுத்தி ஒரு கதையை எழுதியிருக்காங்கன்னா அப்பப்பா அவங்களுடைய மனோதிடமும் தைரியமும் சொல்லவே முடியாத வார்த்தைகளால. நன்றி.